இந்தியா ரஷ்யா ஒப்பந்தம், ஐந்து போர்க்கப்பல்கள், மூவாயிரம் வீரர்கள். கவனம்! இப்போ நடந்த இந்த ராணுவ ஒப்பந்தம் சீனா பாகிஸ்தான் இரண்டு பேருக்கும் ஒரு பெரிய ஷாக் ட்ரீட்மெண்ட். இது நம்ம நாட்டுக்கு ஏன் முக்கியம்னு அடுத்த ஐம்பது வினாடியில தெரிஞ்சுக்கோங்க. இப்போ எல்லாரும் எதை பத்தி பேசிட்டு இருக்காங்கன்னா, ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் இந்தியாவுக்கு வரதுக்கு முன்னாடி ஒரு பெரிய ராணுவ ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கு. ஆனா உண்மை என்னன்னு தெரியுமா? ரஷ்யாவின் பாராளுமன்றம் டூமா இதுக்கு ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. இந்த ஒப்பந்தம் மூலமா ரஷ்யாவின் ஐந்து போர்க்கப்பல்களும் பத்து ராணுவ விமானங்களும் மூவாயிரம் ரஷ்ய வீரர்களும் இந்திய மண்ணில் ஐந்து வருஷத்துக்கு நிறுத்தப்படலாம். அதே மாதிரி நம்ம இந்திய படைகளும் ரஷ்யாவில் நிலைநிறுத்தப்படலாம். இது ஒரு சாதாரண விஷயம் இல்ல. இந்தோ பசிபிக் பகுதியில் சீனாவின் ஆக்கிரமிப்பை சமாளிக்க இந்தியாவுக்கு இது மிகப்பெரிய பவர் பூஸ்ட். இது நம்ம கடற்படையை உலகளாவிய சக்தியா மாத்த உதவும். முக்கியமா நம்ம இந்திய பெருங்கடலில் ரஷ்யாவின் அணுகல் நமக்கு ஒரு பெரிய பலம். இதுக்கு பேரு தான் RELOS ஒப்பந்தம். இதோட உண்மையான பவர் என்னன்னா, போர்க்காலத்திலோ அல்லது பயிற்சி நேரத்திலோ ரெண்டு நாடுகளும் ஒருத்தரோட தளவாடங்களை, துறைமுகங்களை, விமான நிலையங்களை பயன்படுத்திக்கலாம். ஒரு அதிகாரி சொன்னாரு, இது நம்ம எதிர்காலம், இந்தியாவை அசைக்க முடியாதுன்னு நிரூபிக்கிறதுக்கான முதல் படி. இப்போ கேளுங்க, இந்தியாவுக்கு ஆர்க்டிக் பகுதிக்கும் ரஷ்யாவுக்கு இந்திய பெருங்கடலுக்கும் இந்த ஒப்பந்தம் வழி கொடுக்குது. அடடா, இதை நம்ப முடியலையே. இந்த ஒப்பந்தம் நம்ம பிராந்திய பாதுகாப்புக்கு மட்டுமல்ல, உலக அரசியல்லையே ஒரு புதிய அத்தியாயத்தை எழுதுது. சீனா பாக்கின் அடுத்த நகர்வு என்னவா இருக்கும்? உலகம் இப்போ நம்ம பக்கம் திரும்பி பார்க்குது. இந்த ஒப்பந்தம் இந்தியாவின் பாதுகாப்புக்கு சரியா தப்பா? நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஐந்து போர்க்கப்பல்கள் வரது ஒரு கேம் சேஞ்சர்.